வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் nellai vivasayi. இன்றைக்கி என்ன பதிவுனா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கும். இங்கே பாருங்கள், அழகான பொட்டுக்குட்டி ஜோடி பதிமூணு ரூபா சொல்லுதாரு. பதினோரு ரூபா அந்த ரேஞ்சில் முடிஞ்சிடும். அருமையான குட்டிகள், வளர்ப்புக்கு ஏற்றான குட்டி. மூணு மாதம் குட்டி இருக்கும். இது பூராமே வந்து கிராஸு, நாட்டில் கிராஸ் தான். மயிலம்பாடி கிராஸு, ரெண்டு செம்பிளி நீக்கி மற்றது ஆடு. அது ரெண்டுமே இருபத்தி ரெண்டு ரூபா ரேஞ்சில் சொல்லிட்டு இருந்தார். ம் இது பூரா பளிச்ச அந்த ஆடு அறுப்புக்கு தான் வாங்குதாங்க. மட்ட கணக்காக தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆடு எட்டு ரூபா ஒம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஆடும் ஒரு குட்டியும் பல் சேர்ந்துட்டு இருந்தாலும் ஒரு இது வச்சுக்கலாம். ஒரு குட்டி தான் கிடக்கு. பதிமூணாயிரரூவா சொல்லிட்டு இருந்தார். பதினோரு ரூபா வர கேள்வி. இது நல்லா வந்து இருப்பு நாட்டில் நல்ல வெள்ளை ஆடு. இதுவும் நல்லா ஆறு பல் சேர்ந்துட்டு இப்போ கடை முளை போச்சு. ஆடு செனானாரு, நல்ல உயரமான ஆடு. இந்த ஆடு முடிஞ்சிருச்சு. பதினோரு ரூபாய் எண்ணி முடிஞ்சிருச்சு. நான் எண்ணிட்டு இருக்காப்புல. இது பூராமே மயிலம்பாடி. மயிலம்பாடியில் பூராமே வந்து நல்ல உயரமான ஆடுகள் பூராமே பளிச்சு சேர்ந்துருக்கு. அதனால தான் அவருக்கு கேட்டு. இது பூராமே வளர்ப்பு வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல செங்குட்டி எல்லா குட்டியும் கிடக்கு. ஜோடி வந்து பன்னெண்டு ரூபா ரேஞ்சில் தான் சொல்லிகிட்டு இருக்காரு. ஒம்பது ரூபா எட்டு ரூபா அந்த ரேஞ்சில். இதுவும் பூராமே வளர்ப்பு குட்டி தான். பூராமே கூட்டில் இருந்து வந்த குட்டி தான். ஆட்டில் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா குட்டி பார்த்தா பாலிஷாக இருக்கலாம். பாலிஷ் இருந்தாலே போதுங்க, ஆட்டில் போகாது. கூட்டில் இருந்து அப்படியே நேரடியாக அங்கே சந்தைக்கு கொண்டு வந்தது தான். முதல்ல அதை பார்த்துக்கிட்டு வாங்க. சும்மா ஆடு குட்டி பாலிஷாக இருக்கணும்னு எல்லாருமே புள்ள புள்ள வாங்கிடுதே. அதில் கால் நடுத்தமான குட்டி. அப்போ நம்மகிட்ட வந்தால் கொஞ்சம் கரைஞ்சி தான் தேரும். இது பூராமே நாட்டுக்குட்டி தான்.
வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள் இதெல்லாம் வந்து வெயில் தாங்கும். நாட்டுக்குட்டி பொறுத்தளவு எல்லாமே நல்லா வெயில் தாங்காத குட்டி தான். இதெல்லாம் கூட்டை விட்டு வெளியே வந்துட்ட குட்டி, ஆட்டில் மேயும். ஜோடி பதினோருவா அந்த ரேஞ்சு தான். இது பூராமே இளங்குட்டி தான். அருமையான அடிகருப்பு மயிலம்பாடியில் கிராஸு கிடக்கு. சூப்பர் சூப்பர் குட்டிலாம் நல்ல தெளிவான குட்டியெல்லாம் கிடக்கு. இது மயிலம்பாடியில் கிராஸு அடிகருப்பு, சுத்த அடிகருப்பு வந்துமே அது திருநெல்வேலி பூர்வீகம். மயிலம்பாடி வந்து ராம்நாடு பூர்வீகம். ஒவ்வொரு குட்டிக்கும் ஒவ்வொரு இடம் பூர்வீகங்க, அங்கே தான் இருக்கும் அதிகமாக. இங்கே வந்து ஒன்று ரெண்டு கிராஸ் ஆகிருக்கும். இது பொட்டுக்குட்டி. இந்த ஜோடியை வந்து பன்னெண்டு ரூபா சொன்னார் தம்பி. போட்டிருக்காப்புல. மூணு ரெண்டு ஜோடி கொடுத்துருக்காப்புல. பத்து ரூபா பதினோரு ரூபா ரேஞ்சு கொடுத்துட்ருக்காப்புல. நல்ல குட்டிகள், அருமையான குட்டிகள் தான். ஆனால் ஒரிஜினல் பிரீடுங்கிறது கொஞ்சம் கிராஸ். இது பூராமே வந்து நல்ல ஆடு தான், வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு. இவற்றை ஆடு ஒரு ஆடு முடிஞ்சிருச்சு, சும்மா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. மழைதான்னு சொல்லி மூணு சண்டை மணந்துருக்கு. ஒவ்வொரு ஆடும் ஒம்பது ரூபா அஞ்சு, அது பதினோரு ரூபா சொன்னார் அந்த செவலை. அது ஒம்பது ரூபா கேள்வி. கடைசியில் ஒம்பது முந்நூறுன்னு முடிச்சிட்டாங்க. ஆமாம், இது பூராமே செக்கிடாய்கள். கோயில்களுக்கு தேவையான இன்னும் பங்குனி மாதம் பிறந்தாச்சுனாலே நிறையா பக்கம் கோயில் கொடைகள் கொடுக்கப்படும். அதனால் நல்ல வளர்ப்புக்கு இருப்பு. பூரா பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த கிடாய் வந்து இருபத்தி ரெண்டாயிரரூவா சொன்னார். ஒரே கேள்வி இருபத்தா இருபதாயிரரூவாயில முடிஞ்சிட்ருக்கு. இருபத்தி ரெண்டாயிரரூவா சொன்னாங்க, இருபதாயிரம்னு முடித்தாங்க. முடித்தவரும் அண்ணாச்சி தான். நல்ல அருமையான கிடாய் தான். ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கிலோ அதிகம் எதிர்பார்க்கணும். நல்லா உயரமான கிடாய் தான். கிடாய் பல் தந்துட்டு நல்ல அருமையான. இது சுத்த கருத்த கிடாய், பதினெட்டாயிரரூவா கிடாய் ஒன்று. இது பூராமே சுத்த செங்கடாய். செங்கடாய் சூப்பர் கிடாய், நல்லா அருமையாக கோயிலுக்கு ஏற்ற செங்கடாய். மூணு எண்ணம் கிடக்கு, நாலு மூணு கிடக்கு.
இதில் ஒரு கிடாய் நினச்சி கேட்டாங்க. ஒரு பதினாலு ரூபா சொன்னார். இவங்க பதினொன்று ஐநூறு வரை கேட்டாங்க. கேட்டுட்டு இருந்து முடியலை, அதுக்கு மேலே வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டாங்க. உள்ள அடுத்த ஒரு ரவுண்டு வருவாங்கன்னு நினைப்பாங்க. இது பூராமே வளர்ப்பு குட்டி. பூரா கலர் சுமாரான கலர் தான். ஒயிட்டு அந்த மாதிரி தான் வருது. செவலை க கருப்பு எல்லாம் சேர்ந்துருக்கணும். அப்போ தான் குட்டி சூப்பராக இருக்கும் வளர்க்குறதுக்கு. அடுத்த முறை விற்கும் போது அப்படி தான் எதிர்பார்ப்பாங்க. பல கலர் உள்ள குட்டி நல்லாயிருக்கும். இது பூராமே செங்குட்டி தான். செங்குட்டியோட துடிப்பு இல்லாமல் இருக்குது. இது பூராமே பல்லாடு வரைக்கும் எட்டு ரூபா அதிகபட்சம். இந்த ஆடுகள் பூராமே எட்டு ரூபா ஏழு ரூபா ரேஞ்சு தான், ரொம்பலாம் கிடையாது. ஆடு வாங்கினா நீங்கள் தான் பேரம் பேசி நல்லா அடித்து வாங்கணும். இது பூராமே பல்லாடு தான். ஏழு ரூபா எட்டு ரூபா ரேஞ்சோட தான். பத்து ரூபான்னு சொன்னாங்கன்னா நீங்கள் கீழே இருந்தே கேட்டு போகணும், உடனே மேலே கேட்கக்கூடாது. ஆமாம், நல்ல நான் அந்த செங்குட்டி கேட்டேன்,
குட்டி சிறுசு.
ஆறு ரூபா சொல்லுதாரு.
குட்டி சிறுசு தான்.
இப்போ எங்கே கொண்டு விடுங்க? நாலு ரூபா காணும், நாலு ரூபா காணும்.
ஆ
ம் நாலாயிரத்தி ஐநூறுவா ஐயாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்குது.
ம் குட்டி தான்.
இந்த கிடாய் குட்டி முடிஞ்சிருச்சு,
வெள்ளை போகிற குட்டி தான்.
எட்டாயிரரூவான்னு முடிஞ்சிருச்சு.
மண்டை வெள்ளையாக இருக்குது. மண்டை
இந்த அம்மா வச்சு பத்து ரூபா பத்து ரூபா நாங்கள் கடைசி எட்டு ரூபான்னு கொடுத்தோம்.
செங்குட்டி மண்டை வெள்ளை. இது செங்குட்டி இது
இவர் பூராமே பூராமே வந்து நல்ல நல்ல வளர்ப்புள்ள கிடாய்கள் தான். இது பூராமே கிடாய்கள் பூரா வந்து கேரளா கிடாய் அந்த வர்க்கங்கள், இங்கே உள்ள வர்க்கம் கிடையாது. அதனால் கயிறு கட்டி ஒரு மூணு நிற்கி விலை முடியலை. ராஜஸ்தான் பீடு, ராஜஸ்தான்லாம் நம்ம ஊருக்கு செட் ஆக மாட்டேங்க. சில இது கொஞ்சம் கரைஞ்சிருது. இதெல்லாம் வேலை முடிஞ்ச ஆடுகள் கறிக்கு தான் வாங்கியிருக்காங்க. ஒன்று போல் வாங்கி வெட்டி வெட்டி போட்டுருவாங்க. முடிஞ்சுன்னு உரமாக வேறு குட்டிகள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. யாருக்கு கிடாய் வேணாலும் சரி, என்ன வேணாலும் சரி, நம்ம நேரடியாக வாங்கி கொடுக்கப்படும்.
அன்னைக்கு ஒருத்தருக்கு நாற்பது குட்டி வாங்கி கொடுத்துருக்கோம் போன வாரம். இது பூராமல் ஒன்று போல முடிஞ்சிருச்சு. ஒம்பது ரூபா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சில் முடிஞ்சு போகுது. கேட்டேன், சொன்னாங்க ஒம்பது ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவான்னாங்க. இது வளர்ப்புக்கு ஏற்ற சூப்பர் குட்டிகள். குட்டி நல்ல குட்டி தான், நாட்டுக்குட்டி தான், அருமையான குட்டி. குட்டி பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா ரேஞ்சில் அப்படியே பத்து ரூபா உள்ள வேண்டி வாங்கலாம். கலர் குட்டி தானே, நல்ல குட்டி. வளர்ப்பு விட்டோம். ஆள் வளர்ந்த குட்டியாக பார்த்து வாங்க. யாரும் எங்கே வளர்ந்தாலும் சரி நல்ல கடாய். சந்தைக்கு வந்து நல்ல ஒரு சும்மா ஒரு கடாய் பத்து கடாய் ஒரு கடாய் மயிலம்பாடி வளர்ப்பு சுமார் தான். அந்த கடாய் நல்லா இருந்துச்சு.
அது மாதிரி விளையாதோ, பல்லு சேர்ந்தா தான் விளையுமோ?
இது பொட்டை குட்டி ரெண்டுமே
பல்லு போட மட்டும் விளையாதோ?
ஒம்பது ரூபான்னு சொல்கிறாங்க. சந்தைக்கு வந்தால் நல்லா துளிச்சியான கடாய். இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லிகிட்ருக்காரு. அருமையான கடாய். கிடாயும் கறியும் நல்லா வீட்டு வளர்ப்பு தான், சூப்பராக இருக்கும். இருபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. இருபத்தி ரெண்டு வரை கேட்டாங்க, ஆனால் விட்டுட்டாங்க. இருபத்தஞ்சி குறைச்சி இல்லை இல்லைங்க. நல்ல அருமையான கொம்பு சைஸு, தலை சைஸு சூப்பராக இருக்குது. இந்த கிடாயை பன்னெண்டாயிரரூவான்னு முடிஞ்சிச்சு. கசாவுக்கு வாங்கினேன், மட்டன் தான் போச்சு. பெரும்பாலுமே அதிகம் வாங்குறது பூராமே கசாப்பு தான். இந்த மாதம் கொஞ்சம் விழுப்பு ரெண்டு செம்மறி கிடாய் தான். இருபத்தஞ்சாயிரம் வருது. நம்ம இருபதாயிரரூவா ஒருத்தர் கேட்டோம், அவங்க கேட்டாங்க. இந்த கிடாயை பதினாறாயிரரூவா சொல்கிறாரு. கிடாய் மட்டும். ஆடு பத்து ரூபா சொல்கிறாரு. செம்பல் குட்டி ரெண்டும் நல்ல வளர்ப்பு குட்டி தான். வாங்காமல் இருக்கிறது நல்லது. இந்தியாவில் கருத்த கிடாய், சுத்த கருத்த கிடாய். இது அடுத்த மாதம் இதோட கூட போகும். ரெண்டு புல்லு போட்டான், ரெண்டு புல்லு போட்டு சொன்னாங்க. இது சந்தை வந்து நல்ல பெரிய பெரிய கிடாய்கள் தான் போகிறாங்க. பூராமே வந்து கலர் கிடாய் தான். அது ரெண்டும் பெரிய கிடாய், கருப்பு கிடாய் நிற்கி. இது இந்த மாதிரி பெரிய முக்கியமான பண்டிகை இருக்கும். இந்த மாதிரி குட்டியை தயவுசெய்து வாங்காதீங்க. குட்டி எருவிட்டு கிடக்குன்னா தயவுசெய்து எல்லோரும் வாங்க. வாங்கும் போது நல்லா பாருங்கள், நல்ல க திடமான குட்டியை வாங்குங்க.
ஒரு ஆடு ரெண்டு குட்டி இருக்குது. அண்ணாச்சி பதினேழு ரூபா ஆகாது. குட்டி இது பூரா கோழி சந்தை. வாத்து, நாட்டுக்கோழி, கின்னி கோழி, வான்கோழி எல்லாமே இருக்குது. ம் குட்டி வாங்குறவங்க நல்லா தெளிவாக பார்த்து வாங்கணும். இதுக்கு முன்னால் எருக்கள் இருக்குது, குட்டி திடமாக இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் பார்த்து வாங்காதீங்க. நல்ல திறமையை பார்த்து வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் அமைக்கிடுங்க. உடனே உடனே நம்ம போடுற வீடியோ வரும். இது பூராமே கோழி. எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா தாங்க சொல்லுதாங்க கோழி பூராமே. குறைச்சி தாங்க சொல்லுதாங்க. தாத்தா எல்லா குஞ்சு வச்சுருக்காங்க. எல்லா கோழியும் வாங்கிட்டாங்க. குஞ்சு கோழி, வளர்ப்பு கோழி எல்லாமே இருக்குது. இதில் பண்ணை கோழியும் வரும். அது கொஞ்சம் மூக்கு வெட்டி இருக்குப்பாங்க. நம்ம தான் பார்த்து நல்லா வாங்கணும். எந்த பொருளாக இருந்தாலும் சரி நல்லா பார்த்து வாங்கணும். சரி, நம்ம இன்றைக்கி சந்தை டைம் ஓவர். ஒரு ப்ரோக்ராமுக்கு பார்ப்போம். பாய்.